Pandian store சீரியலில் இன்னைய எபிசோடில் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ raajiயோட அப்பா, சித்தப்பா, அண்ணன் மூணு பேரும் வந்து கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கிட்டாங்க, வேற வழியே இல்லாமல். அதுக்கப்புறம் இன்ஸ்பெக்டர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம raajiயை கூப்பிட்டு இந்த மாதிரி அவங்க கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கிட்டாங்க, நீனும் வாபஸ் வாங்குறியாமா அப்படின்னு கேட்கும்பொழுது வாபஸ் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் வழக்கம் போல் raajiயோட அப்பா, சித்தப்பா எல்லாருமே raajiயை திட்ட ஆரம்பிக்கிறாங்க. நம்ம எத்தனை நாள் வரைக்கும் ஒரு பாம்பை தான் வீட்டில் வளர்த்துருக்கோம், அந்த பாம்பு நம்ம எதிரியோட வீட்டில் சேர்ந்து நம்மளையே கடிச்சிடுச்சு அப்படி இப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா டைலாக் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே என்னடானா தங்கமயில் தங்கமயில் அம்மா ஆக்டிங்கை சும்மா அள்ளி விட்டுக்கிட்டு இருக்கிறாரு. பதிலுக்கு அவங்களோட அப்பா எனக்கு எஸ்பிஏ தெரியும், எம்எல்ஏவை தெரியும் அப்படி இப்படின்னு புருடாவாக அள்ளி விட்டுக்கிட்டு இருக்கிறாரு. இதெல்லாம் பார்க்குற நம்ம மீனாவுக்கு பயங்கர சந்தேகம் வந்துக்கிட்டே இருக்குது. அதுக்கப்புறம் வீட்டுக்கு கிளம்பி வந்துடுறாங்க. வீட்டுக்கு கிளம்பி வந்த உடனே கோமதி வந்து பார்த்திங்கன்னா மூணு பேரும் நீங்கள் என்னடா மூணு பேரும் ரவுடிங்களா அப்படி இப்படின்னு வளைச்சி வளைச்சி திட்டுறாங்க. ஆனால் ரொம்பவுமே எதிர்பார்த்த நம்ம பாண்டியன் எதுவுமே சொல்லவே இல்லை. என்னடா அது எதுவுமே திட்டவே இல்லையே மூணு பேரையும் அப்படின்னு அந்த மூணு பேருக்குமே வந்து பார்த்திங்கன்னா டவுட்டாக இருக்குது. இங்கே raajiயோட வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமான வாக்குவாதம் போய்கிட்டு இருக்குது. ஸோ யாருக்கு நம்ம raajiயோட அம்மா, சித்தி, பாட்டி இவங்க மூணு பேரும் ஒரு பக்கமும் அந்த மூணு பேரும் ஒரு பக்கமும் ஒருத்தருக்கு ஒருத்தர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா என்னங்க நீங்கள் எதுவுமே சொல்லவே இல்லை அப்படின்னு கோமதி பாண்டியனை பார்த்து கேட்குறாங்க. அதுக்கு நம்ம பாண்டியன் இது நாள் வரைக்கும் எனக்கு யாருமே இல்லைன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், ஆனால் இப்போ பாத்தியா என்னைய ஒருத்தன் அடித்தான் அப்படின்னு தெரிஞ்ச உடனே இவங்களால பொறுத்துக்க முடியாமல் போய் அடிச்சிட்டாங்க, இதுக்கு எப்படி நான் கோவப்படுவேன் அப்படின்னு ரொம்பவுமே சந்தோஷத்தில் தான் இருக்கிறாப்புல நம்ம பாண்டியன். ஸோ அடுத்த வாரம் என்ன நடக்க போகுது, என்ன பிரச்சனை வரப்போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.